அக்கா இதான்க்கா பட்டு வீடு. நினைக்கிது பேர் பட்டு. ஆமாடி, அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. பட்டு.
ஹாய், வாங்கக்கா. உமாக்கா, சீதாக்கா, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? வாங்க.
பட்டு, உன் வீட்டை கண்டுபிடிச்சி வராகட்டியும் போதும் போதுமா ஆயிடுச்சு போ. ஒருத்த ஒருத்தவங்ககிட்டயா கேட்டுக்கிட்டே வந்திருக்கோம்.
ஏன்க்கா, நான் தான் அப்பயே சொன்னேன்ல, நான் வீட்டுக்கு இங்கே வந்த கையோடய குடி வந்த கையோடய வாங்கக்கா இந்த கூப்பிட்டேன். ரெண்டு பேரும் வரமாட்டேன்ட்டீங்க. இப்போ வந்திருக்கீங்க, தெரியாமல் வந்திருக்கீங்களாக்கா? யார்கிட்ட கேட்டீங்க?
இங்கே உள்ள ஜனத்திட்டெல்லாம் கேட்டால் பாதி பேர் இல்லைங்குதுவோ தெரியலங்குதுவோ. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், அவங்க முருகன் அண்ணா என் பேரை சொல்லி கேட்கவும், ஆமாம் புதுசாக குடி வந்திருக்கோம், 2 நாள் ஆகுதுங்க இந்த வீடு தான் ஆண்டு ஒருத்தர் காட்டி விட்டாரு போ. அதோட இங்கே வந்தோம்.
ஓ அப்படியாக்கா, உட்காருங்க உட்காருங்க.
இந்த வீடு தானே பட்டு? எவ்வளோ வாடகைலாம்? சொட்டு வீடா இருக்கடி, கூரை வீடு மாதிரி இருக்கு. கூரை வீடு தானா?
ஆமாக்கா, கூரை வீடு தான், ஓட்டு வீடுலாம் கிடையாது, சொட்டு வீடு தான்க்கா. இதுக்கு 1500 ரூவாக்கா மாதம் வாடகை.
ஆ, இந்த வீட்டுக்கு 1500 ரூபா அடி. ஏ அப்பா, அதிகம்தான். ரூம்லாம் இருக்கா?
ரூம்லாம் கிடையாதுக்கா, சும்மா ஒரே ஒரு ஹால் மட்டும்தான். கொல்லையில் தான் போய் தண்ணிலாம் பிடிக்கணும், அடி பைப்பு இருக்குது, அதில் தான் அடித்து தண்ணிலாம் புழங்கணும், ஜாமான்லாம் கழுவணுக்கா.
ரொம்ப அதிகம்தான் பாரு. இந்த வீட்டுக்கு போய் 1500 ரூபா வாங்குதுவோ.
வாங்கக்கா, உள்ளே வந்து உட்காருங்கக்கா, உள்ளே வந்து ஊட்ட பாருங்கக்கா.
ஆனால் நல்லா காற்று ஓட்டமாக இருக்குது பட்டு. வாசல்லேயே வந்து உட்காந்துருக்கலாம் பாருக்க.
ஆமாக்கா, நல்லா காற்றோட்டமாக இருக்கும். வாசல்லே உட்காந்தா போதும், நல்லா காற்றுலாம் வரும். ஆனால் வீட்டில் சொட்டு கொண்டு வீடு தான்க்கா.
வாசலில் நல்லா காற்று வருது பட்டு. நீனும் முருகன் அழகாக அந்த கயிற்று கட்டையெல்லாம் உட்காந்துடலாம் பாருக்கு. படுத்து வர தூங்கலாம், நல்லா காற்று வரும். இயற்கையான காற்று, சுகமாக தூக்கம் வரும். சுகமான தூக்கம் டி. உமா, அந்த மாதிரி இருந்தால் நீ வந்து படுத்து தூங்கிடுவேன் போய் நிற்கும். ஆமாக்கா, இந்த கட்டிலில் படுத்தா நல்லா தூங்குவேன் நான். நல்ல இடமா தான் இருக்குது. ஆனால் பணம் தான் அதிகமாக இருக்குது. வீட்டு வாடகை 1500 ரூபா வாங்குதோ, அநியாயம் தான்.
ஆமாக்கா, வாடகை தான் அதிகம்.
ரொம்ப அநியாயமில்ல பணம் வாங்குதுவோ. யார் வீடு இது?
யாருன்னு தெரிலக்கா, இவங்க தான் பேசி முடிச்சிருக்காங்க. நான் உங்கள் ஓனர்லாம் யாரையும் பார்த்ததே இல்லை. உள்ளே வாங்கக்கா, உள்ளே வந்து பாருங்க. வாங்க வாங்கக்கா, இதான் வீடு. எப்படி இருக்கு பாருங்கக்கா.
ரெண்டு கட்டில் ஒயர் கட்டில் வாங்கி போட்டு வச்சுருக்கீங்களா? நீ என்ன முருகன் அந்த கட்டிலில் படுத்துக்கிறது, ரெண்டு கட்டிலையும் போட்டு.
ஆமாக்கா, நைட்டு எடுத்து வந்து போட்டுக்குவோம். பகலில் தூக்கி ஒரு கட்டில் அங்கே போட்டு வச்சுக்கிறது, உட்காரத்துக்கு கொள்றதுக்கு.
பரவாயில்ல, வீடு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. நம்ம வீட்டோட கொஞ்சம் பெருசாக இல்லைம்மா? ஆமாம்மாக்கா, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது ஹாலு.
ஃபேனெல்லாம் இல்லை, ஃபேனு இந்த கை ஃபேன் தான்.
ஆமாக்கா, மேப்பேன்லாம் கிடையாது, கைஃபேன் தான். ஏதோ ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். அங்கே மேப்பேன் போட்டிருந்துச்சி, அது வினோத்து தம்பி போட்டிருந்துச்சு. அதெல்லாம் தான் எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு வந்தாச்சே. வீட்டை பூட்டி சாவியை கொடுத்து விட்டுட்டேனாக்கா.
ஆமாம், உங்கள் அப்பா அம்மாலாம் இங்கே எல்லாம் ஊருக்கு போயிடுச்சோலா?
ஆமாக்கா, ஒரு நாள் இருந்துச்சுவோ, மறுநாள் எல்லாரும் ஊருக்கு போயிடுச்சோக்கா. அப்பா அம்மா வைதேகி அண்ணி எல்லாம் போயிடுச்சோ, அண்ணாலாம் எல்லாம் போயிடுச்சுவோ.
ஆமாம், பாட்டி இருந்துச்சு எங்கே பட்டு?
அவங்களும் அத்தை ஒரு நாள் இருந்தாங்க. அந்த வீடு எனக்கு பிடிக்கல, நான் ஊருக்கு போகிறேன்னா அவங்களும் போயிட்டாங்க அக்கா.
ஓ, அவங்களும் போயிட்டாங்களா? எல்லாம் போயிடுச்சு விடுங்க, ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க.
ஆமாக்கா.
ஆமாம், வீட்டை பூட்டி யார்கிட்ட சாவி கொடுத்த? காமாட்சி அக்கா வந்த மாதிரி தெரியலையே.
அவங்க வரலக்கா, இவங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. வீட்டில் கொடுத்துட்டு வந்தாங்க. அன்றைக்கி வினோத்து தம்பி பயணம் போச்சுல, அன்னைக்கு கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆ, வினோத் தம்பி பயணம் போயிடுச்சா? என்னடி சொல்ல வர இல்லை, எப்போ போச்சியா?
நேற்று நைட்டு போயிட்டாங்கக்கா. எங்கள்கிட்ட நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லலை, அங்கே வரணும்ட்டு. அந்த வைதேகி தான் ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டால, அதுக்குண்டு நாங்களாம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வர வந்து சொல்லலை பேருக்கு. இங்கேயே வந்து அவங்க அப்பா மட்டும் கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட வர ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
ஓ, அப்பா வண்டியும் சொல்லிட்டு போயிட்டாங்கடா. ஆ, சாவி முருகன் நம்பி கொடுத்துட்டு வந்துருச்சா காமாட்சி அக்காட்ட சாவியை?
ஆமாக்கா, சாவியை கொண்டு இவங்கள கொண்டு கொடுத்துட்டாங்க. வினோத்து தம்பிகிட்ட கொடுத்துட்டாங்களாம். அவர் வந்து அம்மாட்ட கொடுத்துட்டாராம். நீங்கள் 20,000 பணம் கொடுத்துட்டா அந்த சாவியை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. பணம் கொடுக்குற வரைக்கும் அவங்க வச்சுருப்பாங்க பேருக்கு.
ஆமாம் பட்டு, நான் 20,000 ரூபா பணம் கொடுத்துட்டா அந்த சாவியை வாங்கி நான் யாரையாச்சும் வாடகைக்காச்சும் வைக்கலாம். இப்போ நீங்கள் கடந்து 1500 ரூபா கொடுத்து இந்த சொட்டு வீட்டில் கிடக்கிற உமா கேட்டுட்டு இருக்கா, யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காச்சும் விட்ட வாடகைக்கு கொடுக்கலாம்.
அப்படியாச்சும் கொடுக்கலாம்லக்கா, எனக்காச்சும் கொடுக்கலாம், உமா காக்காச்சும் கொடுக்கலாம். நீங்கள் 20,000 பணம் கொடுத்தாலும் அவங்க கொடுப்பாங்க சாவியை.
ஆமாம் பட்டு, இப்போ என்கிட்ட பணம் இல்லை, பணம் எங்கேயாச்சும் தோது பண்ணி தான் வாங்கி கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் சாவியை வாங்கணும் பாரு. ஆமாம், சாப்பாடெல்லாம் எப்படி ஆக்குவ?
சாப்பாடெல்லாம் தெருவாசலில் வச்சு, வாசலில் தான் தெருவில் வச்சு தான் ஆக்கணும். இல்லாட்டி கொல்லையில் வச்சு கொல்லையில் ஆக்கணுக்கா. வீட்டிலலாம் ஆக்க முடியாது. வீட்டில் தான் அங்கே சமையல் கட்டெல்லாம் ஒன்றுமே இல்லையாக்கா, எங்கே ஆக்குறது?
ஆமாம் ஆமாம், வீட்டிலலாம் ஆக்குற மாதிரிலாம் ஒன்றும் வசதி இல்லைல்ல.
நான் பட்டம் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன் பாருங்க அக்கா. போய் காப்பி போட்டு வரேன் வாங்கக்கா. நீங்கள் வெளியே வந்து உட்காந்துக்கிறீங்களா? காப்பி போடுறேன்.
பட்டு அதெல்லாம் குறைலாம் இல்லை, இப்போ தாங்க குடிச்சிட்டு வந்தோம். புதுசாக நீ கூப்பிட்டுக்கிட்டு கடந்தியே வீட்டுக்கு வாங்கக்கா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு உன்னை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்து விட்டு அப்படியே காமாட்சி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் கிளம்பி வந்தோம்.
ஓ, அவங்க வீட்டுக்கு வர போகிறீங்களா?
ஆமாம் பட்டு, சாவியை கொடுத்துட்டு வந்தாச்சு. முருகன் நம்பி கொடுத்துட்டு வந்துடுச்சு. அவங்க சாவி வாங்கலைன்னு சொல்லிட்டு எனக்கு கண்ணாடி இருப்பாங்க, இல்லாட்டி வேறு யாரையாச்சும் ஆள் வச்சுட போகிறாங்க வாடகைக்கு. நான் போய் சொல்லிட்டு வந்தேன்ல, சாவி யார்ட்டையும் கொடுத்து வாடகைக்கெல்லாம் யாரையும் வைக்காதீங்க, நான் பணம் தோது பண்ணி கொடுத்துட்டு நான் சாவியை வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வரணும். அதுக்கு தான் பார்த்து விட்டு சொல்லிட்டு வருவோன்னு நினச்சேன். இந்த வினோத்து தம்பிகிட்டையும் சொல்லலாம்னு நினச்சேன். வினோத்து தம்பி பயணம் போயிடுச்சுங்கிறியே.
ஆமாக்கா, நீங்கள் வினோத் தம்பி இருக்கும் போதே வேண்டாலும் சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கு என்னடி தெரியும் இப்படி போகும்ட்டு? ஒரு வார்த்தை சொல்ல வர இல்லாமல் போயிட்டான். தெரியல எனக்கு என்னன்னைக்கு போகிறது வர. இல்லாட்டி நேற்று முந்தானத்தை வந்து சொல்லிட்டாச்சும் போயிருப்பேன். எனக்கே தெரியல. நான் யதார்த்தமாக உன் வீட்டுக்கு வந்துட்டு அங்கே போயிட்டு வந்து சொல்லிட்டு வருவோன்ட்டு பார்த்தா நீ சொல்கிற பயணம் போயிடுச்சுண்டு.
புதுசாக வந்திருக்கீங்க, காப்பி குடிக்காம எப்படிக்கா போவீங்க? காப்பி குடிச்சிட்டு போங்கக்கா.
ஆனால் பட்டு இப்போ தான் வீடு தெரிஞ்சிருச்சுல. மொதல் இப்போ தெரியாமல் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு வந்தோம். இப்போ தான் தெரிஞ்சிருச்சே வீடு. நம்ம வர்றோம், அடிக்கடி வர்றோம், வந்தால் காப்பி குடிக்கிறோம். ஆமாம் பட்டு, நீ வெளியே போய் காப்பி போட்டுட்டு கிடக்கணும்ல. வேணாம் வேணாம் இருக்கட்டும், நாங்கள் இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோம், அப்புறமேல வந்து குடிக்கிறோம். ஒன்றும் நினச்சிக்காதே.
கொள்ளையை வந்து பார்க்குறீங்களாக்கா? அப்படியே காட்டுறேன்.
வேணா பட்டு, இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன். காமாட்சி அக்கா வீட்டுக்கு வர பொண்ணு லேட் ஆகிடும். இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறேன். போயிட்டு வரட்டுமா?
காப்பி குடிக்காமல் போகிறீங்களாக்கா?
பரவாயில்ல, நான் தான் அப்புறம் வந்து குடிக்கிறேங்கிறேனே, பரவாயில்ல. போயிட்டு வரேன் பட்டு.
இப்படியே தான் சந்தால கொள்ளைக்கு போனக்கா. வரீங்களா? காட்டுறேன்.
வேணா பட்டு, இன்னொரு நாளைக்கு வரேன்.
நீங்கள் வந்து பார்க்குறீங்களாக்கா கொள்ளைய?
வேணா பட்டு, இன்னொரு நாளைக்கு வரோம். சீதாக்கா நேரம் ஆச்சுக்கிறதுல போயிட்டு வரோம். போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்கக்கா.
பட்டு, முருகன் வந்தால் சொல்லு, நாங்களாம் வந்தோண்டு.
சரிக்கா, வேலைக்கு போயிருக்காரு, வந்தோன்னே சொல்கிறேன்க்கா.
அக்கா, காமாட்சி அக்கா.
வா சீதா, வா உமா. என்னாடி இது புதுசாக இருக்குது? எங்கள் வீடெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? வீடு ஞாபகம் இருக்கா?
ஏன்க்கா ஞாபகம் இல்லாமையா வந்திருக்கோம்? ஏன்க்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா. உட்காருங்க ரெண்டு பேரும். ரெண்டு கிட்ட பேசி நிற்கிறீங்க.
ஏன்க்கா வினோத் தம்பி பயணமா போயிடுச்சு?
ஆமாம் சீதா, நேற்று நைட்டு தான் போனான்.
ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து சொல்ல வர மாட்டேன்டுச்சு அக்கா. அக்கா அக்கான்னு கூப்பிடும், வந்து சொல்லி போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டேன்டுச்சே.
சீதா, ஒன்றும் நினச்சிக்காத. அவன் உன்கிட்ட வந்து சொல்லிட்டு போகலான்னு தான் இருந்தான். சொல்லிட்டு போகிறேன்ட்டு தான் சொன்னான். அப்புறம் என்ன, அங்கே தான் ஒன்று இருக்கே. எப்படி வருவான் அவன் வீட்டுக்கு? அங்கே தான் பஞ்சம் பழைக்கிறவளுவ இருக்கிற ஆளுவல. யாரையாச்சும் ஒருத்தவளா முகத்தில் தெரிகிற மாதிரி இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். எங்கேயாச்சும் வந்து நிற்பாளுவ. அவளை முகத்துல முழிக்கிற மாதிரி தானே இருக்கும் என் பிள்ளை. அதுக்கு தான் அவன் வந்து சொல்லாமல் நீ சொல்லிடுமா அக்காட்ட என்று சொல்லிட்டு சொன்னான். நான் நாளை மறுநாளாச்சும் வந்து சொல்லுவோன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரிக்கா, நான் ஒன்றும் கோச்சிக்கல. தம்பி வந்து சொல்ல மாட்டேன்டுச்சேன்னு தான் சொல்ல நினச்சேன்.
நான் வீட்டு சாவி வாங்க வரேன், நான் வள்ளியே. ஆ, வினோத் அப்பா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் வாங்க வள்ளியே, அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அங்கேயும் போய் அவர் அப்பாட்ட மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த தவுந்து காட்டிய சொல்லலையாம எதுக்கு சொல்லுவான்? ஆ, தவுந்து காட்டிலாம் இருக்கிறாள்வளா போயிட்டாள்வளா?
அதோ காலி பண்ணிட்டு தானக்கா சாவியை உங்கள்கிட்ட கொடுத்து விட்ருக்குவா. முருகன்ட்ட கொடுக்க சொல்லியிருக்குவா. காலி பண்ணிடுச்சோல அதெல்லாம். காலி பண்ணி வேற வீட்டுல போய் இருக்குதுவோ.
எவனாச்சும் ஓசில் கொடுத்துருப்பான், அங்கே போய் இருக்கிறாள்வளா?
இல்லை இல்லைக்கா, வாடகை கொடுத்தா 1500 ரூபாமா.
மாதம் 1500 கொடுத்து என்ன விடுது?
இது கீத்து வீடு மாதிரி இருக்குக்கா, குச்சி வீடு. அந்த வீட்டுக்கு 1500 அதிகம் தான். அங்கே தான் இருக்குதெல்லாம். அதுவெல்லாம் இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிட்டாளுவா.
அவன் அத்தா அப்பன் எல்லாம் போயிட்டு சொல்ல ஊருக்கு. இப்போ யார் இருக்கா? அந்த தவுந்து காட்டி மட்டும் தான் இருக்காளா?
ஆமாக்கா, எல்லாரும் போயிடுச்சுவா.
இவ்வளோ பேருக்கு எப்படி அந்த வீடு பத்தம்? அதுதான் ஓடிட்டாளுவ அவருக்கு.